samurdhi பயனுகரிகளுக்கு ஒரு மிகவும் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு மகிழ்ச்சியான விஷயமாகவும் இருக்கலாம், முக்கியமான விஷயமாகவும் இருக்கலாம். என்ன அப்படி முக்கியமான விஷயம்னு சொல்லித்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னன்னு சொன்னால், மீண்டும் samurdhi கிடைக்க போகுதா என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. என்று சொன்னால், இது வரைக்கும் இப்போ வரைக்கும் samurdhi கொடுப்பனவு கொடுங்கன்னு சொல்லி எந்தவித தகவலும் வெளியிடப்படவில்லை, எந்த ஒரு சுற்றறிக்கையும் அது தொடர்பாக வெளியிடப்படவில்லை. உங்களுக்கு இப்போ வரைக்கும் aswesuma தான் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் aswesuma கொடுப்பனவு தான் எடுத்துக்கொண்டு இருப்பீங்க. ஆனால் samurdhi வங்கிக்கு இந்த aswesuma கொடுப்பனவு மாற்றப்படலாம். அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஜனாதிபதியிடம் நடைபெற்று இருக்கிறது. இனி வரும் காலங்களில் அது மாற்றப்படுமா அல்லது இப்போ போன்று நீங்கள் எடுத்தது போன்று பீப்புள்ஸ் மக்கள் வங்கியிலையும் இலங்கை வங்கியிலையும் அல்லது தேசிய சேமிப்பு வங்கியிலையும் தான் எடுக்க கூடுமாங்கிறத பற்றின தகவல்கள் வந்துடுச்சு வெளியிடலை. ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் பழைய மாதிரி நீங்கள் இப்போ காசு aswesuma எங்கே எடுக்கீங்களோ அங்கே தான் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் அது மாற்றப்படுமாக இருந்தால் அது ஒரு நீண்ட வேலையாக நாங்கள் நினைக்கிறோம். இது தெரியவில்லை எவ்வாறு சாத்தியம் என்று சொல்லி. ஓகே, இப்போ நம்ம என்ன மேட்டருக்கு வந்தோம்னு சொன்னால், இந்த கட்டாய சேமிப்புங்கிறத பற்றி தான் இதில் நம்ம பேசலாம்னு சொல்லி வந்திருக்கிறோம். Hi everyone, I am Arshad. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபையும் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல தகவல்களை உங்களுக்கு இலக்குவாக உடனுக்குடனே வீட்டில் இருந்தவாறே பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, எல்லாருக்கும் வந்துடுச்சு. samurdhi இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இவ்வாறான ஒரு புத்தகம் தந்திருப்பாங்க. இது மாதிரி ஒரு புத்தகத்தை நம்ம காட்டி ஒரு முந்தைய ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதில் ஏராளமானவர்கள் பயனடைந்திருந்தார்கள். ஏராளமானவர்கள் இதுவரைக்கும் கொடுப்பனம் நாங்கள் எடுக்கலைன்னு சொல்லியும் கூறியிருந்தாங்க. ஓகே, அது தொடர்பாக நம்ம வீடியோ போட்டு அந்த வீடியோ பல சர்ச்சைகளையும் உண்டு பண்ணியிருந்தது. நாம் எதையும் புதிதாக சொல்வது இல்லை, எல்லோருக்கும் நாங்கள் கூற கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களுடைய சுற்றறிக்கைகள் என்ன கூறுகின்றதோ அதனைத்தான் நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறோமே ஒழிய நாங்கள் எதையும் புனைத்து புதிதாக எதையும் சேர்த்து கொள்ளவில்லைங்கிறத இந்த வீடியோ பார்க்கின்ற உத்தியோகத்தர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மக்களுக்கு தெளிவை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கில தான் இந்த வீடியோக்கள் பதிவிடப்படுகிறதே தவிர உங்களுக்காக உங்களுடைய பேருக்கு அபகீர்த்தி ஏற்படுவதற்கோ அல்லது நீங்கள் நட்டத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலோ இந்த வீடியோக்கள் பதிவிடப்படவில்லை. மக்களின் தெளிவை அடைந்து கொள்வதற்காக வேண்டி, மக்களின் நன்மைக்காக வேண்டிய இந்த வீடியோக்கள் பதிவிடப்படுகிறதுங்கிறத உத்தியோகத்தர்கள் புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து இதற்கு மேலதிகமாக நீங்கள் கோபப்பட வேண்டாம்ங்கிறதையும் நான் உங்களுக்கு பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, என்ன விஷயம்னு சொன்னால், எல்லோருக்கும் வந்துருச்சு இவ்வாறான புத்தகங்கள் samurdhi கொடுப்பனவு எடுத்துட்டு வந்தவங்க வச்சிருப்பாங்க. அந்த samurdhi கொடுப்பனவு வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ சிலர் வந்துட்டு பத்து வருஷமாக samurdhi கொடுப்பனவு எடுத்துகிட்டு வரலாம், அல்லது அஞ்சு வருஷமாக எடுத்திருக்கலாம், அல்லது ஒரு வருஷமாக எடுத்திருக்கலாம், அல்லது மூன்று மாதமாக samurdhi கொடுப்பனவு எடுத்திருக்கலாம். அவ்வாறான கொடுப்பனவு எடுத்திருந்தால் மூணு கேட்டகரிக்குள்ள அவங்க என்ன செஞ்சுருப்பாங்கன்னா samurdhi கொடுப்பனவு எடுத்திருப்பாங்க. அதில் ஒன்று தான் மூவாயிரம் மூவாயிரத்தி எண்ணூறுரூவா அல்லது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா அல்லது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அவ்வாறு மூணு கேட்டகரிக்குள்ளே என்ன செஞ்சுருப்பாங்க, கொடுப்பனவு எடுத்துருப்பாங்க. அது samurdhi கொடுப்பனம் எப்படி கொடுத்தாங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் அங்கத்தவருடைய அடிப்படையில் வச்சாங்க. ஒன்று அல்லது இரண்டு பேர் இருந்தாங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறுரூவாவாகவும், அதே மாதிரி மூணு பேர் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாவாகவும், அதே மாதிரி நாலு அதற்கு மேற்பட்டவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி எண்ணூறுரூவாவும் கொடுத்துருந்தாங்க. அந்த கொடுப்பனவுல வந்துடுச்சு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் சிறு தொகையை கட்டாய சேமிப்புங்கிறத பேரில் அவங்களுக்கு சேமிச்சுட்டு வருவாங்க. இந்த கொடுப்பனவு அவங்களுடைய ஒவ்வொரு மாதமும் சிறு தொகை நூறுரூவா அல்லது இருநூறுவா அல்லது முந்நூறுரூவா அந்த அடிப்படையில் குடும்ப எண்ணிக்கையின் அடிப்படையில் அந்த கொடுப்பனவு ஒவ்வொரு மாதமும் வைப்புல இடப்பட்டு வரும். இந்த புத்தகத்தில் வைப்பில் வைப்பாங்க. இந்த புத்தகம் இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய வங்கியில் நீங்கள் போயிட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தையும் அல்லது உங்களுடைய மற்ற மே samurdhi புத்தகத்தை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த புத்தகம் ஒன்று அவங்க உங்களுக்கு தருவாங்க. அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த கொடுப்பனவு இந்த புத்தகத்தில் எவ்வளோ கொடுப்பனவு இருக்குது, இப்போ வரைக்கும் சேமிச்சு இருக்குங்கிறத நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த புத்தகம் வைத்திருக்கிறவர்களுக்கு இதில் கொடுப்பனவு வச்சு எடு இருக்கிறவங்களுக்காக ஒரு கொடுப்பனவு கொடுக்கறதுக்கான ஒரு சுற்றறிக்கையை தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் திணைக்களத்தினால samurdhi திணைக்களத்தினால் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த சுற்றறிக்கை என்ன சொல்லுங்கிறத விரிவாக நம்ம பின்னால் வார வீடியோவில் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். நீங்கள் முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் உங்களுக்கு பூரண தெளிவு கிடைக்கும். நீங்கள் எங்கேயும் போயிட்டு அலமோத வேண்டிய அவசியம் இல்லை, கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களுக்கு இதில் பூரண தெளிவு கிடைக்கும். இந்த கொடுப்பனவு நீங்கள் எடுக்க விரும்பினா மாத்திரம் அந்த சுற்றறிக்கை சொல்கிறபடி உங்களுக்கு உடன்பாடுன்னு சொன்னால் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இல்லை உடன்பாடு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அலட்சியப்படத்தையும் தேவையில்லை, அலைஞ்சு திரிய வேண்டிய அவசியமும் இல்லை. வதந்திகளை நம்பி நீங்கள் அங்கும் இங்கும் அலைந்து திரிவதை காணக்கூடியதாகவும் இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு இந்த சுற்றறிக்கை என்ன சொல்லுதோ அதன்படி நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் எடுங்க, இல்லைன்னு சொன்னால் நீங்கள் விட்டுட்டு வீட்டில் இருக்கலாம். அல்லது உங்களுடைய samurdhi புத் வங்கிக்கு போயிட்டு இது மாதிரியான கொடுப்பனவு புத்தகங்கள் இல்லாதவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். இந்த புத்தகத்தில் எவ்வாறு கொடுப்பனவு எடுக்கிறேன்னு சொன்னால் எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இதில் எவ்வளவு இருக்கோ அதில் அறுபது விகிதத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதில் அல்லது அதற்கு கீழ்ப்பட்டவர்கள் எடுக்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் அதற்கு சில நிபந்தனைகளை samurdhi திணைக்களத்தினால வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்னன்னு சொன்னால் ஒருத்தர் அவர் வந்துட்டு நோய்வாய்ப்பட்டு இருக்கணும், நோயினால் இருக்கலாம். அவர் வந்துடுச்சு ப்ரைவேட்டாக தனியாரில் மருந்துகள் கொள்வனவு செய்பவராக இருந்தால் அந்த கொடுப்பனவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அல்லது அவருடைய பிள்ளைகள் வந்துட்டு பாட யூனிவர்சிட்டியில் உயர்தர கல்விகளில் கல்வி கட்டுறாங்கன்னு சொன்னால் அவர்கள் கல்வி செலவுக்காகவும் அந்த அறுபது வீதத்தை கொடுப்பனவை எடுக்கலாம். அடுத்தது வந்துடுச்சு தொழில் ஒருத்தர் செய்கிறாரு, அந்த தொழிலை மேம்படுத்தணுங்கிற நோக்கத்தில் அடிப்படையிலையும் இதில் இருக்கிற கொடுப்பனவுல அறுபது விகிதத்தை எடுத்துக்கொள்ள முடியும். அதற்கான சான்றிதழ்கள் அவர்கள் கேட்பார்கள். அதனை நீங்கள் உரிய முறையில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த கொடுப்பனவை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அறுபது வீதத்தினை. அது மீறி நீங்கள் எடுக்கலாம் எடுக்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னு சொன்னால் பின்னால் வார சுற்றறிக்கையை என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வாங்க சுற்றறிக்கை என்ன சொல்லுதுங்கிறத பார்க்கலாம். இதை பாருங்க, இதான் அதில் சுற்றறிக்கை. இதில் வந்துருச்சு என்ன தலைப்பு போட்டிக்கிறாங்கன்னு சொன்னால், samurdhi சமுதாய அடிப்படை வங்கியில் சுயசக்தி கடன் திட்டத்தை செயற்படுத்தல், கட்டாய சேமிப்பு வைப்பு மீதியினை பிணையாக வைத்து சுயசக்தி கடன் தொகையினை வழங்கல். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படின்னு சொன்னால், நீங்கள் samurdhi வங்கியில் என்ன செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் கடன் எடுக்க போனால் அதுக்கு பிணையாக வந்துடுச்சு உங்களுடைய வளவு உறுதி வள உறுதியை என்ன செஞ்சு கொள்வாங்கன்னு சொன்னால் அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்டாத மோக்கச் பண்ணி கேட்பாங்க. அஞ்சு லட்சத்துக்கு குறைவான தொகையாக இருந்தால் உங்களுடைய வளவு உறுதி என்ன செஞ்சிருவாங்கன்னு சொன்னால் போட்டோ காப்பி போட்டோ பிரதி எடுத்து கொண்டாந்து தாங்கன்னு சொல்லியும் பிணையாக என்ன செய்வாங்க, சிலருடைய கையொப்பங்களையும் இட்டு உங்களுக்கான லோனை தருவாங்க. ஆனால் இந்த லோன் வந்துட்டு இந்த சுயசக்தி கடனுங்கிறது அப்படி இல்லை. உங்களுடைய கட்டாய சேமிப்பு கணக்கு இருக்குது தானே, அதில் இருக்கிற மீதி தொகையை வச்சு தான் இந்த கடனை உங்களுக்கு அவங்க தரத்துக்கான ஒரு சுற்று நிருபத்தை வெளியிட்டிருக்காங்க. இதில் மேலும் வந்துடுச்சு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்க்க போகணும்னு சொன்னால் பாருங்க, ஒன்றும் இல்லை. samurdhi வங்கியினால் அங்கத்தவர், அங்கத்தவர் அல்லாதோர், திரிய மாதா மற்றும் நிலையான வைப்பு கணக்குகளில் உள்ள மீதியினை பிணையாக வைத்து வைப்புகளுக்கு எதிரான கடன் கடன் தொகையினை வழங்குவதற்கு சுயசக்தி கடன் திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக பாருங்க, samurdhi நலனுதவி வேலை திட்டம் நிறுத்தப்பட்டதை தொடர்ந்து கட்டாய சேமிப்பு வைப்பு கணக்கில் காணப்படும் பணத்தினை மீளப் பெறுவதற்கு பெருந்தொகையான வாடிக்கையாளர் முன்வருகின்றனர். ஆனால் கட்டாய சேமிப்பு வைப்பு தொகையினை மீள வழங்குவதற்கு samurdhi வங்கிகளில் திரவத்தன்மை பிரச்சினைகள் ஏற்படுவதுடன் கணக்குரிமையாளர்கள் சிரமங்களுக்கு உட்படுவதையும் தவிர்த்து கொள்ளும் முகமாக கட்டாய சேமிப்பு வைப்பு தொகையினை பிணையாக வைத்து சுயசக்தி கடன் தொகையினை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஆலோசனைகள் மற்றும் கடன் வழங்கும் விதம் தொடர்பாக samurdhi வங்கி பணிக்குழுவினருக்கு தெளிவூட்டும் முகமாகவே சுற்றறிக்கை ஆலோசனை வெளியிடப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் குறிப்பாக நம்ம சொல்ல போனோம்னு சொன்னால், அந்த கட்டாய சேமிப்புல வந்துட்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், சில காலங்கள் வந்துட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு அமைவாக ஏராளமானவர்கள் கட்டாய சேமிப்பிலிருந்து கொடுப்பனவை எடுக்கிறதுக்கு சென்றிருந்தாங்க. அது நம்ம உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்த விஷயம்தான். அதற்கு அமைவாக என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் ஒரு சுற்றறிக்கையை தான் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது வங்கியில் வந்துட்டு ஒரு திறமைத்தன்மையை நம்ம பேணணும்னு சொல்லி அவங்க ஒரு முடிவு ஒன்று எடுத்து கட்டாய சேமிப்பில் இருக்கிற நிதியை நம்ம கொடுக்காமலுக்கு அதை கடன் ஊடாக வழங்குவோம் என்ற ஒரு முடிவு அமைவாகத்தான் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்குங்கிறத நீங்கள் எல்லோரும் முதல்ல தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். உங்களுக்கு இலவசமாக முற்றிலும் ஃப்ரீயாக இது தரவில்லை. இந்த கொடுப்பனவு உங்களுக்கு வந்துடுச்சு கடனாகத்தான் தருவாங்க. ஆனாலும் இது வந்துடுச்சு ஆ நீங்கள் நினைக்கிற மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கடன் வந்துட்டு மிகவும் குறைந்த வட்டி வீதம், ஆக இரண்டே வட்டி வீதத்தில் தான் இந்த கடன் வந்துச்சு உங்களுக்கு வழங்கப்படும். வாங்க மேலும் இதை என்ன சொல்லுதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதில் பாருங்க, கடன் வழங்கப்படும் விடயதானங்கள் மற்றும் உயர்ந்தபட்ச கடன் தொகை, அதாவது உங்களுக்கு எவ்வளோ கடன் தருவாங்க, அதுக்கான வட்டி வீதம் எவ்வளவுங்கிறத இதில் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது கடன் வழங்கப்படும் விடயம் என்று சொல்லியும் உயர்ந்தபட்ச கடன் தொகை எவ்வளவுங்கிறதையும் பிரித்து காட்டிக்கிறாங்க. இதில் குறிப்பாக நம்ம ஒன்றை பார்க்க போனோம்னு சொன்னால் சுய தொழில் அல்லது விவசாய பயிர் செய்கைகளுக்காக நீங்கள் இந்த கடனை எடுக்கலாம். அதுக்கான அவங்க வைப்பு தொகையில் தொண்ணூறு வீதம் வரை அவங்க என்ன செய்வாங்க, தருவாங்க. உங்களோட கட்டாய சேமிப்பில் இருக்கிற கொடுப்பனவுல தொண்ணூறு விதமான கொடுப்பனவை உங்களுக்கு அவங்க கடனாக தருவாங்க. அதே மாதிரி பிள்ளைகளின் உயர் தொழில்சார் கல்விகளுக்கு அல்லது உள்நாட்டு வெளிநாட்டுகளுக்கு போகிறதா இருந்தாலும் அவங்க தொழில் நிமித்தம் அதில் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா வைப்பு தொகையில் உங்களோட இருக்கிற கட்டாய சேமிப்பில் இருக்கிற கொடுப்பனவுல தொண்ணூறு வீதம் வரையும் உயர்ந்தபட்ச கடன் தொகையாக ஒரு லட்சம் ரூபா வரையும் தர தாரத்துக்கான இதுகளை அவங்க செஞ்சு தருவாங்க. அடுத்தது நுகர்வு அல்லது இடர் கடன் அப்படின்னு சொன்னால் உயர்ந்தபட்ச கடன் தொகை வந்துட்டு ஐம்பதாயிரம் உங்களுக்கு தருவாங்க. இப்போ நீங்கள் நுகர்வு அல்லது இடர் கடன் எடுக்க போகிறேன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உயர்ந்தபட்சம் ஆகக்கூடிய கடன் தொகை ஐம்பதாயிரம் தருவாங்க. இல்லை நீங்கள் தொழில் சார் இல்லாட்டி சுய தொழில் விவசாயம் எடுக்க போகிறீங்களாக இருந்தால் வைப்பு தொகையில் தொண்ணூறு வீதம் தருவாங்க. உங்களோட பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு அல்லது வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கான செலவுகளுக்காக நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அவங்க ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் தரதுக்கான இதுகளை அவங்க செஞ்சு தருவாங்க. நீங்கள் இதில் எதை நீங்கள் தெரிவு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க அதை செஞ்சு தருவாங்க. அடுத்ததாக பாருங்கள், மேற்குறிப்பிட்ட விடயதானங்களுக்கு கடன் தொகையினை வழங்கும் போது கடன் தொகையினை கோரும் திகதியில் காணப்படும் வைப்பு மீதியில் தொண்ணூறு வீதத்தை அல்லது உயர்ந்தபட்ச கடன் தொகைக்குரிய குறைந்தபட்ச சேமிப்பு மீதி மதிப்பீட்டின் அடிப்படையில் கடன் தொகை தீர்மானிக்கப்பட வேண்டும். இதில் என்னத்தை சொல்லிக்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ அல்லது நாளை மறுதினமோ நீங்கள் எப்போ அந்த பேங்கில் போயிட்டு இந்த கடனை கோர போறீங்களோ அன்றைய தினத்தில் உங்களோட கட்டாய சேமிப்பு கணக்கில் எ இவ்வளோ கொடுப்பனவு இருக்கோ அந்த கொடுப்பனவுல தொண்ணூறு வீதத்தை தான் தருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களோட கொடுப்பனவு வந்துடுச்சு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு உங்களோட கட்டாய சேமிப்பில் இருக்குன்னு சொன்னால் அந்த ஐம்பதுனாயிரம் ரூபாய் வந்துட்டு ஐம்பதுனாயிரத்தில் தொண்ணூறு விதமான காசு என்ன செஞ்சிருவாங்கன்னா உங்களுக்கு தந்துடுவாங்க. இப்போ உதாரணமாக சொல்ல போனால் நாற்பதாயிரம் ரூபாய் தருவாங்க, பத்தாயிரம் ரூபாய் அந்த கட கணக்கில் கிடக்கும். பாருங்க, சுயதொழில் விவசாயம் போன்ற வருமானம் ஈட்டும் கருத்திட்டங்களின் பொருட்டு கடனை வழங்கும் போது கடன் தொகையினை பயன்படுத்த உள்ள விதம் மற்றும் எதிர்பார்க்கப்படும் வருமானம் தொடர்பான கருத்திட்ட அறிக்கை ஒன்றினை பெற்று கடன் தொகையினை விடுவித்தல் வேண்டும். இதற்கு samurdhi அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கடன் பெறுவோருக்கு ஒத்துழைப்புகளை வழங்குதல் வேண்டும். கடன் தொகையினை பயன்படுத்தி கணக்கு வைத்திருப்பவர், வாழ்க்கை துணை, திருமணமாகாத பிள்ளைகள் ஆகியோர் கருத்திட்டத்தினை செயல்படுத்தி செல்ல முடியும். அதாவது இப்ப நீங்க இந்த கடன் எடுக்கிறீங்க சொன்னா சுய தொழில் அல்லது விவசாயம் இந்த கடனை நீங்க எடுக்க போறீங்களாக இருந்தால் இந்த இந்த கொடுக்க நீங்க அதுல என்ன செய்ய போறீங்க, உங்களுக்கு எவ்வளவு வருமானம் கிட்டும், என்ன தொழில், அதை அவங்க கேட்பாங்க. அதை நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க, மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுத்து உங்களுக்கான கடனை தாரத்துக்கான ஏற்பாடுகளை செய்து தருவாங்க. அதே போன்று பாருங்க, மூணுல போட்டிக்கிறாங்க, கணக்கினை பேணும் முதலாம் நபரின் குடும்பத்தில் உள்ள திருமணமாகாத பிள்ளைகளின் உயர்கல்வி அல்லது தொழில் பயிற்சிகளின் பொருட்டு ஏற்படும் செலவுகளுக்கான பாடநெறி கட்டணம், கணினி உபகரணங்களை கொள்வனவு செய்தல் உட்பட ஏனைய செலவுகளுக்கும் இக்கடன் திட்டத்தின் கீழ் கடன் தொகையினை விடுவிக்க முடியும். அதாவது இந்த இதில் பிள்ளைகளின் உயர்கல்வி அல்லது தொழிற்சார் கல்வி இதில் வந்துட்டு ஆக உங்களுக்கு தொண்ணூறு வீதம் தருவாங்க. ஆகக்கூடிய தொகை வந்துடுச்சு ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ள உங்களுக்கு எடுக்கலாம். அதுவும் வந்துட்டு உங்களோட பிள்ளைகளுடைய படிப்பு செலவு, அதே மாதிரி அவங்களுடைய கொள்வனவு ஏதாவது கம்ப்யூட்டரோ எதுவும் வாங்குறதாக இருந்தால் அந்த செலவுக்கான இதுன்னு சொல்லியும் நீங்கள் இந்த கேட்டகரியை செலக்ட் பண்ணி என்ன செய்யலாம், பிள்ளைகளின் உயர் அல்லது தொழிற்சார் கல்விகளுக்குன்னு சொல்லியும் இந்த கடனுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த மூணு வகைக்குள்ளேயும் நீங்கள் அந்த விண்ணப்பிச்சு அந்த கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ள கூடியதாக இருக்கும். அதே அடிப்படையில் தான் இந்த இதை போட்டிக்கிறாங்க. உங்களோட பிள்ளைகளுக்கு வந்துடுச்சு நீங்கள் பட பாடநெறி கட்டணம் கொடுக்கறதாக இருந்தாலும் அல்லது ஏதாவது அவங்களுக்கான படிப்புக்கு தேவையான உபகரணங்கள் வாங்குறதுக்காக வேண்டி நீங்கள் இதுக்காக அந்த கடனை கோர முடியும்னு சொல்லி போட்டிக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, நுகர்வு கடன் அல்லது இடர்கடன் நினைக்கிறதா போட்டிக்கிறாங்க. இது ஆக கூடிய தொகை ஐம்பதனாயிரம் ரூபான்னு தான் சொல்லி போட்டிருக்கு. அதுக்கு அவங்க என்ன போட்டிக்கிறாங்கன்னு சொன்னால், நுகர்வு இடர் போன்ற காரணங்களுக்கு கடன் தொகையினை விடுவிக்கும் போது கட்டாய சேமிப்பு கணக்கினை பேணி வரும் முதலாவது கணக்கு உடையோரின் தேவைகளுக்கு மாத்திரமே கடனை விடுவிக்க முடியும். அதாவது இது வந்துடுச்சு கட்டாய சேமிப்புல இருக்கிற முதலாம் நபர் இப்போ இறந்துட்டாங்க, இப்போ கணக்கு வச்சிருக்கிறாங்க கட்டாய சேமிப்பு, இப்போ தந்தையோ அல்லது தாயிலோ பேர்ல இருக்கலாம், பின்னுறுத்தாக அவருடைய மகன் அல்லது பிள்ளைகள் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களில் வந்துடுச்சு என்னன்னு சொன்னால் தாய் தான் இந்த கடனை கோர முடியுமே தவிர அவருடைய பிள்ளைகள் இந்த கடனை கோர முடியாது. ஆனால் இந்த கடன் வந்துடுச்சு அவங்களோட பிள்ளைகளும் கோர முடியும். இது வந்துடுச்சு அவ்வாறு இல்லைங்கிறதான் இதில் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்ததை பாருங்க, கடனாளி ஒருவர் பெற்றுக்கொண்ட கடன் தொகையினை ஒப்பந்தத்திற்கு அமைய செலுத்தி முடித்ததன் பின்னர் புதிய கடன் தொகையினை கோருவதற்கு இடம் அளிக்கப்படுகிறது. இது என்னத்தை சொல்லுதுன்னு சொன்னா, கடனாளி ஒருவர் இப்போ நீங்கள் ஒரு கடனை பெற்றிருந்தீங்கன்னு சொன்னாங்க சமுர்த்தி வங்கியில், அந்த கடனை வந்துச்சு என்ன சொன்னால் தொகையினை ஒப்பந்தத்துக்கு அமைய செலுத்தி முடிச்சிருக்கணும். இப்போ நீங்கள் கடன் இருக்கக்குள்ள இந்த கடனை போயிட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. உங்களுடைய ஏற்கனவே நீங்கள் கடன் எடுத்திருந்தால் அந்த கடனை கட்டி முடிச்சதுக்கு பிறகுதான் என்ன செய்யலாம், இந்த கடனை நீங்கள் வேண்டலாமே ஒழியே அடுத்து அதுக்கு அது இருக்க இன்னொரு கடனை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாதுங்கிறத இதில் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, வருடாந்த வட்டி வீதம் மற்றும் மீளச் செலுத்தும் காலங்கள். இந்த கடனுக்கு வந்துடுச்சு எத்தனை மாதத்துக்குள்ள நீங்கள் கட்டி முடிக்கணும், உங்களுக்கு எத்தனை வீதம் வட்டி அறவிடப்படுங்கிறதையும் இதில் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. வருடாந்த வட்டி வீதம் கட்டாய சேமிப்பு வைப்பு கணக்குக்கு வழங்கப்படும் வருடாந்த வட்டி வீதத்துடன் இரண்டு வீதத்தை சேர்த்து பெற்றுக்கொள்ளும் பெறுமதியாகும். அதாவது ரெண்டு வருடாந்த வட்டி எவ்வளோ இந்த கட்டாய சேமிப்புக்கு அவங்க போடுறாங்களோ அந்த வீதத்தோட ரெண்டு வீதத்தை சேர்த்து பெற்றுக்கொள்ளும் பெறுமதியாகும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு அது அவ்வளோ பெரிய ஒரு வட்டின்னு சொல்லி இல்லை, ஆக குறைஞ்ச வட்டி வீதம் தான் இதுக்கு நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். இதில் நீங்கள் வந்துடுச்சு பயப்பட வேண்டிய அவசியம் எல்லாமே இல்லை, ஆக கூடுதலான வட்டி நம்ம கட்டணும்னு சொல்லி. அதுலேயும் பாருங்கள், குறிப்பாக பத்தாயிரம் அல்லத்துக்கு அதற்கு குறைவாக நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்குள்ளே அதை கட்டி முடிக்கலாம். நீங்கள் பன்னெண்டு மாதத்துக்குள்ளே நீங்கள் கட்டி முடிக்கிறதுக்கான அவங்க போட்டு தருவாங்க. அதே மாதிரி பத்தாயிரம் தொடக்கம் இருபத்தையாயிரம் ரூபாய்க்குள்ளே நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி நாலு மாதத்துக்குள்ளே முடிக்கணும். அதாவது ரெண்டு வருஷத்துக்குள்ளே அதை கட்டி முடிக்கணும். அதே மாதிரி இருபத்தையாயிரம் தொடக்கம் ஐம்பதாயிரம் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ஆறு மாதங்கள், அதாவது உங்களுக்கு வந்துடுச்சு மூணு வருடம் தருவாங்க. அதே மாதிரி ஐம்பதாயிரம் தொடக்கம் அதற்கு மேலே நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சம் ரூபாக்குள்ள எடுத்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி எட்டு மாதங்கள், அதாவது உங்களுக்கு நாலு வருடங்கள் தருவாங்க அந்த லோனை நீங்கள் கட்டி முடிக்கிறதுக்குங்கிறத இதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, மீள செலுத்துவதற்காக உயர்ந்தபட்ச கால எல்லை வழங்கப்பட்டிருந்தாலும் கடனாளியின் விருப்பத்திற்கு அமைய உயர்ந்தபட்ச கால எல்லையை விட குறைந்த காலத்தினுள் கடன் தொகையினை மீளச் செலுத்தி முடிப்பதற்கு இடம் அளிக்கப்படுகிறது. அதாவது நீங்க இந்த இதுக்குள்ளதான் நீங்க கட்டி முடிக்கணும்னு சொல்லி இல்லை, நீங்க கடன் எடுத்து உங்களோட காசு வந்துச்சுன்னா அதை டக்குனாப்புல நீங்க என்ன செய்யலாம், மொத்தமாகவும் கட்டி முடிக்கலாம்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. தேவையான ஒரு சந்தர்ப்பத்தில் செலுத்த வேண்டியுள்ள கடன் தொகையினையும் மற்றும் அத்தினத்தில் செலுத்த வேண்டிய வட்டி தொகையினையும் ஒரே தடவையில முழுமையாக செலுத்தி கடன் தொகையிலிருந்து விடுபட்டு கொள்ள முடியும்னு இதுல குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது நீங்க உங்களோட காசு வந்துட்டா, காசு இருக்குதா, நீங்க மொத்தமா அந்த காசை நீங்க என்ன செய்யலாம், கட்டி முடிக்கலாம். ஆனா மொத்த வட்டியையும் நீங்க கட்டணும்னு சொல்லி இதுக்கு எந்த விதமான அவசியமும் இல்லைங்கிறத அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. சரியா? அடுத்ததா பாருங்க, சமுர்த்தி வங்கியின் கடன் திட்டத்தின் கீழ் கடன் தொகை ஒன்றினை பெற்று மீள செலுத்திக் கொண்டிருக்கும் கடனாளி ஒருவரும் இக்கடன் தொகையினை கோர முடியும். தற்போது அறவிட முடியாத கடன் காலங்கடந்த கடன் தொகையில் காணப்படுகின்ற கடனாளிகளுக்கு இக்கடன் திட்டத்தின் கீழ் கடன்களை விடுவிக்க முடியாது. அதாவது ஆனாமுனா கடன் இருக்கும், கடனே கட்டாமலேயே இருந்திருப்பாங்க, அது ஆனாமுனா கடனாக அதை கருதப்படும், அறவிட முடியாத கடன் சொல்லி. அடுத்தது காலம் கடந்த, அவங்க கட்டி முடிக்காததுனால அது காலம் கடந்த கடனாகவும் இருக்கும். அவங்கெல்லாம் வந்துடுச்சு இந்த கடனை கோர முடியாதுன்னு சொல்லி இதுல குறிப்பிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள சுற்று நிருப ஆலோசனைகளுக்கு அமைய கட்டாய சேமிப்பு வைப்பு பணத்தினை மீளப்பெற கோரும் போது அவர் இக்கடன் வேலை திட்டத்தின் கீழ் கடனை பெற்றிருப்பேன் அக்கடன் தொகையினை மீளச் செலுத்தி முடிக்கும் வரை அச்சேமிப்பு பணத்தினை வழங்காமல் வைத்திருத்தல் கட்டாயமாகும். இப்போ என்னன்னு சொன்னா அந்த அவர் கட்டாய சேமிப்புல கொடுப்பனவு எடுத்திருப்பார், கடன் எடுத்திருப்பார். இவர் என்ன செய்வார்னு சொன்னா, எங்களுக்கு வந்துடுச்சு நோய்வாய்ப்பட்டிருக்கிறோம், இல்லையா எங்களுக்கு மருத்துவ செலவு ஒன்று இருக்கு என்று சொல்லியும் இந்த கட்டாய சேமிப்புல இருக்கிற கொடுப்பனவை தாங்கன்னு சொல்லி கேட்க முடியாது என்று சொல்லி இதில் அவங்க தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படி அவர் கடன் எடுத்துட்டாருன்னு சொன்னால் அந்த அடிப்படையில் அவருக்கு இந்த கட்டாய சேமிப்பில் இருக்கிற கொடுப்பனவு கிடைக்க மாட்டாதுங்கிறதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடனாளியினால் கடன் தொகையினை மீளச் செலுத்துவதற்கு முடியாத நிலைமை காணப்படுமாயின் தற்போது காணப்படும் செலுத்த வேண்டிய கடன் தொகைக்கு மேலதிகமாக செலுத்த வேண்டிய கடன் தொகையில் இருபது வீதத்தினையும் சேர்த்து கணக்கில் தேக்கி வைத்துக் கொண்டு மீதி தொகையினை விடுவிக்க முடியும். அதில் உதாரணமாக போட்டுக்கிறாங்க, செலுத்த வேண்டியுள்ள கடன் தொகை தொண்ணூறாயிரம் எனின் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் தொகையினை கட்டாய சேமிப்பு கணக்கில் தேக்கி வைக்க வேண்டியது கட்டாயமாகும். இப்போ நீங்கள் வந்துடுச்சு தொண்ணூறாயிரம் வந்துடுச்சு கடன் கொடுக்கணும், கடன் நீங்கள் செலுத்தணுமாக இருந்தால் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டாய சேமிப்பில் தேக்கி வைக்கணும்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் பாருங்க, பிணை பாதுகாப்புன்னு சொல்லி கட்டாய சேமிப்பு கணக்கில் உள்ள மீதியத்தான் அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. மற்றது வந்துச்சு வேறு எதுவுமே அவங்க கேட்கல. அதே மாதிரி கடன் தொகையினை செலுத்தி முடிக்கும் வரை வைப்பு கணக்கில் உள்ள தொகை ஹோல்டு பண்ணி வைக்கணும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன் கோரி விண்ணப்பித்தல் மற்றும் பயன்படுத்தப்படும் ஆவணங்கள்னு சொல்லி இதில் என்னென்ன தேவைன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன் தொகையினை கோரி விண்ணப்பித்தல், நீங்கள் அதுக்கு விண்ணப்பம் கொடுக்கணும். கணக்கின் பேணி கணக்கினை பேணி வரும் முதல் நபரினால் கடன் தொகைக்கான கோரிக்கை முன்வைக்கப்பட வேண்டும். அதாவது யார பேரில் samurdhi இருந்ததோ அவர் தான் இதுக்கு கோரி முன்வைக்கணும், கோரிக்கை முன்வைக்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இணைந்த கணக்குடைய நபரும் கடன் விண்ணப்ப படிவத்தில் ஒப்பிடுவதற்கு சம்மதம் தெரிவித்தல் வேண்டும். இப்போ ரெண்டு பேர் பின்னொருத்தர் ஒருத்தர் இருப்பாங்க, அவங்களும் என்ன செய்யலாம், இதுக்கு சம்மதம் தெரிவிக்கலாம். இணைந்த கணக்குடைய நபர் சம்மதம் தெரிவிக்கலை எனின் கடன் தொகையினை விடுவிக்க கூடாது. இப்போ ரெண்டு பேர் இருப்பாங்க, பின்னொருத்தர் பிணையாளியும் இருப்பார், samurdhi எடுக்கிறவர் இருப்பார். அவர் ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு விருப்பம் இல்லாட்டியும் இந்த கடனை கொடுக்காதீங்கன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, கட்டாய சேமிப்பு கணக்கு மீதினை வேறு ஒரு கடனுக்கு பிணையாக வைத்திருப்பேன் அல்லது கட்டாய சேமிப்பு கணக்கின் உரிமையாளராக இருந்து வேறொரு கடன் தொகைக்கு பிணையாளியாக ஒப்பமிட்டிருக்கும் ஒப்பமிட்டிருந்து அக்கடன் தொகை செலுத்த தவறிய கடனாக இருக்குமாயின் இக்கடன் தொகையினை விடுவிக்க முடியாது. இதை நீங்கள் குறிப்பாக கட்டாயமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் கடன் ஒன்று எடுத்திருப்பீங்க அல்லது நீங்கள் கடன் எடுத்திருக்க மாட்டீங்க, வேறொருத்தர் கடன் எடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்க, ஒப்பமிட்டிருப்பீங்க. நீங்கள் அஞ்சு பேர் கொண்ட குழுவாக இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், அதுக்கு ஒப்பம் ஒன்று வாங்கியிருப்பாங்க. அவர் ஒருத்தர் இன்னொருத்தர் கடன் எடுக்கிறதுக்கு நீங்கள் ஒப்பமிட்டிருப்பீங்க. அப்படி அவர் ஒப்பமிட்டிருந்தாலும் அந்த அவர் ஒப்பமிட்டவர் கடன் கட்டாமலுக்கு அவர் வந்துடுச்சு காலம் தாழ்த்தி இழுத்து கொண்டு போனான்னு சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சு கொள்ள முடியாது, இந்த கட்டாய சேமிப்புல கடனை எடுக்க முடியாது. அப்படி நீங்கள் கடன் எடுக்கத்தான் வேணும்னு சொன்னால் நீங்கள் யாருக்கு ஒப்பமிட்டீங்களோ கடன் எடுக்கிறதுக்கு அவர்கிட்ட போயிட்டு கடனை கட்டி முடிங்கன்னு சொல்லி அந்த கடனை கட்ட வைக்கணும். அதன் பிறகுதான் இந்த கொடுப்பனவுக்கான நீங்கள் இதிலிருந்து கடனை பெற்றுக்கொள்ள முடியும்னு இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, கடனுக்கு விண்ணப்பிப்பதற்கு இதன் இணைப்பு ஒன்று கடன் விண்ணப்ப படிவத்தினையும் மற்றும் கடன் ஒப்பந்த படிவத்தையும் பயன்படுத்த வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடனை அனுமதித்தல், விடுவித்தல்னு சொல்லி மற்றும் அளவீடு செய்தல்னு சொல்லி இது வங்கியில் பேண வேண்டிய ஆட்களுக்கு இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டு மற்றும் கடன் காப்பீட்டு திட்டங்களுக்கு பங்களிப்பு செய்ய வேண்டியதில்லை என்று போட்டிருக்கிறாங்க. ஏனையவை என்று சொல்லி போட்டிருக்கிறாங்க எட்டாவதா. இதை நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஏனையவைங்கிறதெல்லாம் நம்மளுக்கு மிகவும் முக்கியமான விடயமாக தான் இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக எதிராக எந்த விஷயமா இருந்தாலும் பார்த்துக்கொள்ளணும். இதை பாருங்க, வருமானம் ஈட்டும் செயற்பாடுகளுக்கு கடன் தொகையினை கோரும் போது தற்போது செயற்படுத்தப்படும் அல்லது புதிதாக ஆரம்பிக்கும் கருத்திட்டமாக இருத்தல் வேணும். அதாவது இந்த வருமானம் ஈட்டும், இப்போ நீங்கள் ஒரு கடன் எடுக்க போறீங்க ஒரு தொழில் முயற்சிக்காக. இப்போ நம்ம கடன் எடுக்கிற என்னத்துக்காகன்னு சொன்னால் தொழில் ஒன்று செய்யறதுக்கான கடன் எடுப்போம், சாப்பிட்டு அழிக்கிறதுக்கு கடன் எடுக்கிற இல்லையே. அப்போ வருமானம் ஈட்டுறதுக்காகத்தான் நம்ம கடன் கேட்போம். அந்த வருமானம் ஈட்டுற கடன் வந்துடுச்சு உங்களுக்கு இலாப நோக்கம் உடையதாக இருக்கணும், சிறந்த ஒரு இலாபத்தை உங்களுக்கு தார நோக்கமாக இருக்கணும். அந்த அடிப்படையில் தான் அந்த கடனை நீங்கள் எடுக்கணும். அதுவும் வந்து அந்த கருத்திட்டம் உங்களுக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு தொழில் ஒன்றை அவங்கள்ட்ட சொல்கிறீங்கன்னு சொன்னால் அந்த தொழில் வந்துட்டு சிறந்த தொழில் தான், இதில் வருமானம் ஈட்ட முடியும்னு சொல்லி அவங்களும் அதை நினைக்கணும், அப்படி ஒரு கடனாக இருக்கணுங்கிறத அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வயதான மற்றும் நோய்வாய்ப்பட்ட கட்டாய சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்கள் தனது வைப்பு தொகையினை மீளக் கோரும் சந்தர்ப்பத்தில் அதற்கு பதிலாக கடனை பெற்றுக்கொள்ளுமாறு கட்டாயப்படுத்தலாகாது. இதை நீங்கள் முக்கியமாக அவதானிக்கணும் என்று சொன்னால், இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த கடனை கோர முடியாது. அப்படி நீங்கள் கடனை கோர நீங்கள் போனாலும், இப்போ நீங்கள் அந்த எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த கட்டாய சேமிப்பில் அறுபது வீதமான கொடுப்பனவு அவங்க தர முடியும். கடனாக இல்லை, அவங்க அதில் கொடுப்பனவு தர இயலும். அப்படி நீங்கள் கோர போ போகிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் உங்களோட எழுபது வயசை பூர்த்தி ஆகிட்டு எங்களுக்கு இந்த கட்டாய சேமிப்பில் இருக்கிற காசை தாங்கன்னு கேட்க போகிற இடத்துல அவங்க உங்களுக்கு இந்த கடனை அவங்க தர முடியாதுங்கிறது தான் என்ன செஞ்சுருக்காங்க, இதில் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் கட்டாயப்படுத்தலாக என்ன போடுறாங்க, அப்போ அவங்க கேட்கலாம், நீங்கள் வந்துடுச்சு உங்களுக்கு கடன் ஒன்று தரையா நாங்கன்னு சொல்லி கேட்கலாம். அப்படி கேட்டாலும் நீங்கள் அவங்க உங்களுக்கு விரும்பினா எடுக்கலாமே தவிர விருப்பம் இல்லாமல் நீங்கள் எடுக்க கூடாதுங்கிறத தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் கட்டாயப்படுத்தையும் கூடாதுங்கிறதை இது வங்கி முகாமையாளர்களுக்கு இதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது தொடர்பாக இது தொடர்பான தேவைப்படும் மேலதிக ஆலோசனைகள் சுயசக்தி கடன் திட்டத்திற்கு வெளியிடப்பட்டுள்ள சுற்றுநிரூப ஆலோசனைகளையும் செயற்பாட்டில் இருக்கும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. சுயசக்தி கடன் சுற்றறிக்கையிலையும் மேலதிக தகவல் இருக்குங்கிறதையும் இதில் சுருக்கமாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, இதுக்கான விண்ணப்ப படிவம் வந்துடுச்சு இன்னைக்கு. இதுதான் அதுக்கான விண்ணப்ப படிவம். இதில் பாருங்க, சுயசக்தி கடன் திட்டத்தில் கீழ் கடனை பெற்றுக்கொள்வதற்கான கடன் விண்ணப்ப படிவம் தான் இது. கட்டாய சேமிப்பு வைப்பினை பிணையாக வைத்து கடனை பெற்றுக்கொள்வதற்கு மாத்திரம், அதாவது இதிலேயே குறிப்பிட்டு பாருங்க, கட்டாய சேமிப்பு வைப்பினை பிணையாக வைத்து தான் இந்த கடனை நீங்கள் கேட்கீங்க. அப்போ இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். இது இந்த விண்ணப்ப படிவத்தை தான் உங்களுக்கு தருவாங்க, இதை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி உங்களுக்கு இன்னொன்று பிணை சொல்லி கடன் ஒப்பந்தம்னு சொல்லி ஒரு விண்ணப்ப படிவம் தருவாங்க. இந்த ரெண்டு விண்ணப்ப படிவம் தான் நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். இதுக்கு பிறகு எந்த விண்ணப்ப படிவமும் இல்லை. இப்போ இது ரெண்டையும் நீங்கள் பூர்த்தி செய்து கொடுத்தாலே உங்களுக்கு அந்த கடனை தர முடியும். இதுக்காக நீங்கள் நே காலதாமதம்லாம் இல்லை, இதை உடனடியாக அவர்கள் தருவதற்கான ஏற்பாடுகளை செய்து தருவாங்க. இதுதான் பாருங்க சுற்றறிக்கை. அதற்கான விண்ணப்ப படிவமும் நம்ம உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். இந்த கடனை நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் மிகவும் இலகுவாகவே எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே உங்களுடைய கட்டாய சேமிப்புல பத்தாயிரம் இல்லை ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் கூட நீங்கள் இதில் தொண்ணூறு வீதமான கொடுப்பனவை எடுத்துக்கொள்ள கூடியதாக இருக்குங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே மாதிரி இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் கமெண்ட்ஸில் கேளுங்க, அல்லது உங்களுடைய சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தையும் தொடர்பு கொண்டு, அல்லது உங்களுடைய வங்கிக்கு போயிட்டு உங்களோட வங்கி முகாமையாளர் தொடர்பு கொண்டு, அல்லது உங்களுடைய வங்கி கடன் உத்தியோகத்தரை பொறுப்பு கடனுக்கு பொறுப்பாக இருக்கிற உத்தியோகத்தரை சந்தித்து அவருடையும் நீங்கள் இதுக்கு தொடர்பான மேலதிக விவரங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த விண்ணப்ப படிவம் தேவைன்னு சொன்னாலும் நீங்கள் வங்கியிலையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது தொடர்பான மேலதிக தகவல்களை உங்களோட சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் அல்லது உங்களுடைய தலைமைப்பட முகாமையாளரையும் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
நீங்கள் போயிட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கேட்குற இடத்துல இவ்வாறு ஒன்று வரலை எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னாலும் நீங்கள் இந்த சுற்றறிக்கையை காட்டுங்க. அவ்வாறு காட்டி இவ்வாறு வந்திருக்கிறது என்று சொல்லி நீங்கள் அவங்களிடம் தெரியாத உத்தியோகத்தர்கள் இருந்தால்னு சொன்னால் இந்த சுற்றறிக்கையை நீங்கள் காட்டுங்க, அல்லது எமது வீடியோவை போட்டு காட்டுங்க. அவங்க அது பதன் அதன் பின்னர் அதுக்கான என்ன தகவலை தெரிகிறாங்கிறத பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் samurdhi கொடுப்பனும் எடுத்துகிட்டு வந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரும் அவங்களுக்கு ஒரு உதவி புரிவதாக இருக்கக்கூடும்னு சொல்லி கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.